அரசமைப்பு சட்டத்தை நமக்கெல்லாம் வடிவமைத்து கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் மத்திய உள்ள மோடி அரசு, மோசடி அரசு இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலும் மாநிலங்களவையிலும் குடியரசுத் தலைவரோடு ஒப்புதலோடு சட்டமாக அமலாக்கியுள்ள அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சியின் சார்பிலும் சமூக நீதி கூட்டமைப்பு சார்பிலும் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்றுள்ள அகில இந்திய மருதநாயக மக்கள் கட்சியினுடைய மாநில மாவட்ட தலைவர் மைதீன் பாட்சா அவர்களே, முன்னிலை ஏற்றுள்ள திருச்சபையில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி டொனால்டு சாம்பவார் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்க உரையை வழங்கி சென்றுள்ள அகில இந்திய மருதநாயக மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் சோ சமீம் அன்சாரி அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னாலும் பேசி சென்ற பல்வேறு அமைப்பை சார்ந்த இயக்கத்தை சார்ந்த அனைவருக்கும், அதே நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இறுதி உரையாக நிகழ்த்த உள்ள தாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் இரா தமிழ்செல்வன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகளாக பெரும்பான்மை பெற்று ஆட்சியில் அமர்ந்தது. ஆனால் இந்த முறை மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்ந்துள்ள போது அது மைனாரிட்டி அரசாகத்தான் இன்றைக்கு அமர்ந்துள்ளது. அந்த மைனாரிட்டி அரசிற்கு ஆதரவாக சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமாருடைய ஆதரவுடன் தான் அந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி மைனாரிட்டி ஆட்சியாக இருக்கும்போது இந்த மத்தியில் ஆளக்கூடிய மோடி என்ற மோசடி கும்பல், RSS கும்பல், இன்னும் சொல்ல போனால் சங் பரிவார், இந்த கும்பல்கள் எல்லாம் இந்திய நாட்டினுடைய பூர்வ குடி மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது.
ஆரம்பத்தில் என்ன செய்தார்கள்? ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கியுள்ள சிறப்பு சட்டத்தை 370 பிரிவை ரத்து செய்வோம் அப்படிங்கிறாங்க. அந்த சட்டம் அமலில் இருக்கிற வரைக்கும் அங்க என்ன நிலவரம்? இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் யாரும் அங்கு சொத்து வாங்க முடியாது. ஆனால் ஜம்மு காஷ்மீர் மக்கள் இந்தியாவில் எங்கு வேண்டாலும் சொத்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்றது அந்த சட்டம். ஆனால் அதை திருத்துற காரணத்தால் நம்மை போன்றவர்கள் ஜம்மு காஷ்மீர்ல போய் சொத்து வாங்க போறோமா? கிடையவே கிடையாது. அது யாருக்காக நிறைவேற்ற சட்டம்? அம்பானி, அதானி, கார்ப்பரேட் கொள்ளையர்களுக்காக நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம். அதற்கடுத்து என்ன செய்தார்கள்? CAA, NRC, NPR போன்ற புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களை இந்திய நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கும் செயலாக அதை கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் நடைபெற்ற அந்த ஷாஹீன் பாக் அந்த போராட்டத்தின் காரணமாக மத்தியில் ஆளக்கூடிய அரசு பின்வாங்கி இருக்கு. ஆனால் அப்படியும் கூட இந்த அமித்ஷா என்ன சொல்கிறார்? நாங்கள் பின்வாங்கி உள்ளோமே தவிர அந்த சட்டத்தை கண்டிப்பாக அமுல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதற்கடுத்து என்ன சொல்றாங்க? முத்தலாக் தடை சட்டம். எதற்கு? உனக்கு எதற்கு அது? அதை அந்த மக்கள் அவர்களுக்குள்ளே தீர்த்துக் கொள்வார்களே, அதற்கு நீதிமன்றம் இருக்கிறது, அங்கு போய் தீர்த்துக் கொள்வார்கள். முடியாவிட்டால் நாடு முழுவதும் ஒரே இது. இப்ப எப்படி ஒரே நாடு, ஒரே காடு, ஒரே பிராடு, ஒரே தேர்தல் அப்படின்ற மாதிரி ஒரே மாதிரி எல்லாத்தையும் கொண்டுட்டு வர்றதுக்கு இன்றைக்கு மத்தியில் ஆளக்கூடிய மோடி தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். இது மோடியினுடைய திட்டம் கிடையாது. மோடிக்கு எதுவுமே தெரியாது. அந்த ஆளுக்கு பூராமே சொல்லிக் கொடுப்பவர்களாம் RSS உள்ளவர்கள் தான். அதற்கடுத்து பார்த்தோம் என்றால் இன்றைக்கு இந்த பொது சிவில் சட்டத்திற்கு அடுத்து இன்றைக்கு வக்பு வாரிய திருத்த சட்டம் இதில் கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் நள்ளிரவு வரை விவாதத்துக்கு உள்ளாகி மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் உடனடியாக 3 நாள்ல ஒப்புதல். அந்த சட்டத்தை பத்தி பின்னாடி எல்லாம் சொல்லுவான். இதற்கு ஊடாக என்ன நடக்குதுன்னா, மோடி இந்தியா விட்டு வெளிநாட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுல உயரிய விருதை பூரா அந்த ஆளுக்கு கொடுத்துறாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு கொடுக்குறாங்களா? நம்ம பூரா அந்த ஆளை வச்சுக்கிட்டு இருக்கா. மோடி அரசு மோசடி அரசு அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம எல்லா இடத்துலயுமே சொல்றோம். உலகம் பூரா எங்க போனாலும், எகிப்து நாட்டுக்கு போனாலும் மிகப்பெரிய அந்த நாட்டினுடைய உயரிய விருது.
தாய்லாந்துக்கு போனாலும் உயரிய விருது, இப்ப இலங்கைக்கு போனாலும் அங்கேயும் போனாலும் உயரிய விருது. எதுக்கு வழங்குறாங்கன்னு தெரியல. ஒருவேளை முன்னாடியே சொல்லிடுவாங்க போல, நம்ம இந்திய தூதரகம் மோடி வந்தாருன்னா அவருக்கு நல்ல சாப்பாடை போட்டு நல்லபடியா அவருக்கு உயரிய விருதை கொடுத்துருங்க, அவர்கிட்ட என்னென்ன கையெழுத்து வாங்குவீங்களோ அம்பிட்டே நீங்க வாங்கிருங்க, நீங்களே அவர் கேட்கிற கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம்னு இந்த ஆளுக்கே தெரியாது. ஏன் தெரியாது தெரியாதுன்னு நம்ம சொல்றோம்னா, என்றைக்காவது ஒரு நாள் நீ 11 வருடமாக ஆட்சியில் இருக்கல, பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு என்னைக்காவது நீ பதில் சொல்ல முடியுதா? பத்திரிகையாளர் சந்திப்பவே நீ இதுவரைக்கும் நடத்தவே இல்லை. ஏன்னா அவங்க கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல தெரியாது. அதற்கு உதாரணம், இப்பொழுது கூட அமெரிக்காவுக்கு போன போது ட்ரம்ப் முன்னாடி உட்கார்ந்தப்ப என்ன கேட்டாங்க, நீங்க அதானி சம்பந்தமான வழக்கு விவகாரமாக பேச வந்தீங்களான்னு கேட்டப்போ இந்த ஆளுக்கு வேர்த்து ஒளியிருச்சு. பக்கத்துல இருந்த பச்சை தண்ணி எடுத்து உடனே குடிச்சிட்டாரு. அப்புறம் ட்ரம்ப் தான் சமாளிச்சார், இல்லைங்க இவர் இந்திய நாட்டு மக்களுடைய பிரதிநிதியா வந்திருக்காரு, அதானிக்கு வக்காலத்து வாங்கல அவர் வரல, அந்த அளவுக்கு இவருக்கு தகுதியும் இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. இதையும் கேட்டுக்கிட்டு அந்த ஆள் பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கான். அப்ப இந்த ஆளுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு இதுல இருந்தே நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நாட்டு மக்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கணும். மோடி பயப்படக்கூடிய ஒரு சட்டம் இருக்குன்னா அது RTI, தகவல் பெறும் உரிமை சட்டம். அந்த சட்டத்தை பார்த்து இந்த ஆள் பயப்படுறான். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ என்ன படிச்சேன்னு கேளுன்னு எல்லா பேரும் இந்திய நாட்டுல இருக்கிறேன் பூரா கேட்கிறாங்க. ஏன்னா சர்டிபிகேட் இருந்தா தானே, இருந்தாலும் படிச்சா தானே சொல்ல முடியும். இல்லாதனால தனிப்பட்ட விவரங்களை கேட்காதீர்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனை. நம்ம இந்திய நாட்டுல பாதுகாக்க வேண்டியது ரெண்டு சட்டம் இருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்தை நம்ம அனைவரும் பாதுகாக்கணும். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம்னா இந்திய அரசமைப்பு தாய் சட்டத்தை நாம் அனைவரும் பாதுகாக்கணும். அதற்கடுத்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நம்ம பாதுகாக்கணும். அதற்கடுத்து இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு மூன்றாவது கடமையாக என்ன இருக்கு, இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வைக்கணும். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கெல்லாம் நாளைக்கு வருதுன்னு இருக்காங்க. அது வரட்டும், அது ஒரு புறத்துல இருக்கட்டும். இருந்தாலும் மக்கள் விரோதம். இந்திய நாட்டினுடைய பிரதமர்னா எல்லாருக்கும் பிரதமர். நீ சீக்கியருக்கு நீதான் பிரதமர், பார்சி மக்களுக்கு நீதான் பிரதமர், இந்து மக்களுக்கு நீதான் பிரதமர், முஸ்லீமுக்கும் பிரதமர், கிறிஸ்தவர்களுக்கும் பிரதமர். இதுல உனக்கு என்ன பாரபட்சம்? அது இன்றைக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசரம் உனக்கு என்ன ஏற்பட்டுச்சு? அம்பேத்கரை பற்றி என்ன பேசுறோம்? நம்ம எல்லாம் பெருமையா பேசுறோம். இதே அமித்ஷா அதே நாடாளுமன்றத்தில் நம்ம அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அதானி விவகாரத்தையும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சாம்பல் பகுதியில் உள்ள பள்ளிவாசல் இருந்த பகுதியில் நடந்த கலவரத்தை பற்றியும் மணிப்பூர் பிரச்சனையை பற்றியும் எல்லா பேருமே கேட்கறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனா இந்த ஆள் இதெல்லாம் கேட்டுட்டா நம்மளுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா என்ன சொன்னார்? அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் ராமரு ராமருன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 நேரம் சாப்பாடெல்லாம் கிடைச்சிருக்கும். நீங்க இன்றைக்கு ஒரு புது ஸ்டைலாக அம்பேத்கர் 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 என்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டார் அந்த ஆள். அது ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாருன்னு தெரியல. அம்பேத்கரை காட்டிலும் மோடியும் அமித்ஷாவும் மிகப்பெரிய அறிவாளிகளா? கிடையவே கிடையாது. உலகத்திலே ரெண்டே பேரை தான் அறிவாளின்னு சொல்றாங்க. ஒன்னு அம்பேத்கர், இன்னொருத்தர் காரல் மார்க்ஸ். இந்த ரெண்டு பேர் தான். ஆனா அப்படிப்பட்டவர்களை தான் நாங்க சொல்ல முடியும். உன்னைய சொல்ல முடியுமா? மோடியை சொல்ல முடியுமா? நாங்க மோடி ஸ்டைல்ல இருக்கோம், அமித்ஷா ஸ்டைல்ல இருக்கோம் சொல்ல முடியுமா? தகுதியே இல்லாத ஆளுங்க. ஏதோ ஒரு போதாத காலம் இந்தியாவுக்கு நீ வந்து உள்துறை அமைச்சராக ஏதோ நீ பிரதமராக இருக்க, நாங்களும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தடவையாவது, இந்த மூன்றாவது தடவையாவது ஆட்சி மாற்றம் ஏற்படும் தான் எல்லாருமே முயற்சி பண்ணுனா அதற்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. இது ஒரு புறத்துல இருக்கட்டும். இன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னன்னா அதுக்கு காரணமே சொல்லல. அதுக்கு என்ன காரணம் சொல்லுகிறாங்க? ஜே பி நட்டா ஒரு காரணம் சொல்றாரு.
சிகரெட்டு கொடுங்க. நீங்கள் பிடிக்கணும்.
வக்ஃபு சொத்துக்கள் அனைத்தும் இஸ்லாமிய செல்வந்தர்களிடம் சிக்கி இருக்கிறது, அவர்களிடமிருந்து மீட்கணும்.
இந்த பக்கம் கொடுங்க. போங்க, நான் எடுத்துட்டு.
இஸ்லாமிய ஏழை மக்களுக்கு பயன்படாமலே கிடக்கு, அதை பயன்படுத்தணும் யாரு சொல்றா? JP Nadda. இந்தியாவிலேயே பல்வேறு இடங்களிலே கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னும் மணிப்பூர்ல ஏற்பட்ட கலவரத்தை இன்று வரைக்கும் தீர்க்க தெரியல. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. கலவரம் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குதா. அவங்களுடைய திட்டமே என்னன்னு கேட்டீங்கன்னா, கலவரம் செய், கட்சியை வள, கட்சியை வளர்க்கணுமா கலவரம் செய். அது எந்த மாதிரியான கலவரமாக இருந்தாலும் சரி, மத கலவரமாக இருக்கலாம், ஜாதி கலவரமாக இருக்கலாம், இன கலவரமாக இருக்கலாம், மொழி கலவரமாக இருந்தா, இங்க வந்து இப்ப மும்மொழி கொள்கைன்னு திணிச்சாங்க பாத்தீங்களா, அது ஒரு மொழி கலவரம் தான். இந்த மாதிரி எதையாவது திணித்து கட்சியை வளர்ப்பதற்கு கலவரம் செய், கலவரம் செய்து கட்சியை வள, இதுதான் வந்து RSS agenda. வேற எந்த அஜெண்டாவுமே கிடையாது. 1925ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்த RSS 100 ஆண்டு திட்டம் 2025ல இன்னைக்கு நிறைவேறி இருக்கணும். அகன்ற பாரதம், அகன்ற இன்ட்ரெஸ்டா, இந்தியாவில் இந்திய மக்கள் மட்டும்தான் இந்து மக்கள் மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்ற திட்டம். அந்த திட்டம் இன்னைக்கு நொறுங்கி போச்சு, அதனால செய்ய முடியல, இந்தியாவுக்குள்ள நுழைக்க முடியல. அதுக்காக தான் பல்வேறு புதுசு புதுசா கொண்டு வந்ததுல இன்னைக்கு அதுல ஒண்ணுதான் வக்பு வாரிய திருத்த சட்டம். அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன? செல்வந்தர்கிட்ட பூரா இஸ்லாமிய சொத்துக்கள், இஸ்லாமிய செல்வந்தர்களோட இருந்துட்டு போதும், உனக்கு என்னப்பா, அது அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்ல, அதை பத்தி உனக்கு என்ன? இதே 2002 குஜராத்ல படுகொலை செய்யப்பட்ட மக்கள் பூரா யாரு? முஸ்லிம்கள் தானே. அன்னைக்கு இந்த JP நட்டாவுக்கு தெரியலையா? இன்னைக்கு அவரு முஸ்லிம் மக்களை பாதுகாக்கிறாரா, ஏழை மக்களை பாதுகாக்கிறார்? அதாவது எப்படி இந்த ஆடு நனையுதுன்னு சொல்லி நரி கவலைப்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. இப்ப இதுல கொண்டு வரும்போது இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இதை கொண்டு வந்ததுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, சச்சார் கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டுச்சு. அந்த கமிட்டி ஒரு அறிக்கையை கொடுக்குது. என்ன கொடுக்குது? இந்தியா முழுவதும் வக்பு வாரிய சொத்துக்கள் கிட்டத்தட்ட 4.8 லட்சம் சொத்துக்கள் இருக்கிறது. இந்த சொத்துக்கள் மூலம் கிட்டத்தட்ட 12,000 கோடி வருமானம் ஈட்ட முடியும். ஆனால் அவர்கள் ஈட்டக்கூடிய வருமானம் என்பது ஒரு 400 கோடி மட்டும்தான் இருக்கிறது. ஆகையால் இந்த சொத்து மதிப்புக்குரிய வருமானம் இல்லை. அதே சச்சார் கமிட்டி என்ன சொல்லுது, இன்றைக்கு பார்த்தோம்னா 9 லட்சம் வகையான சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை. இந்த சொத்துக்களை எப்படியாவது அபகரிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம். அமித்ஷா சொல்லும் போது என்ன சொல்றாரு, இந்தியாவினுடைய நாடாளுமன்ற கட்டடமே வக்பு சொத்து என்று சொல்கிறார்கள். கேரளாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சொத்துக்களை வக்பு சொத்து என்று சொல்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எல்லாம் எங்களுக்கு புகார் அனுப்புகிறார்கள் அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை வைக்கிறார். இதுல இருந்து மீட்டணும்ன்றதுக்காண்டி தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்றார். அப்ப இந்த சட்டத்தை கொண்டுட்டு வரும் பொழுது நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இமெயில் மூலமாக, கடிதம் மூலமாக பல்வேறு வகையில் அவர்களுக்கு தகவல் கொடுக்கிறார்கள் சிறுபான்மை அமைச்சருக்கு. அதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, பேசவே இல்லை. நாடு முழுவதும் பல்வேறு 284 குழுக்கள் பல்வேறு அறிக்கையை கொடுக்கிறார்கள். அதையெல்லாம் இன்றைக்கு சிறுபான்மை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த கிரண் ரிஜிஜு அப்படின்னு ஒருத்தர், அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதே நேரத்தில் நாடாளுமன்ற கூட்டு கமிட்டி ஒரு சில அறிக்கையெல்லாம் கொடுக்குது, எதையுமே அவங்க ஏற்றுக்கல. ஏற்றுக்கிறாமல் அவர்கள் என்ன செய்கிறார்கள், கிட்டத்தட்ட ஒரு 145 திருத்தங்கள், நீக்கம், திருத்தம், சேர்த்தல், அடித்தல், அழித்தல் எல்லாத்தையுமே கொண்டு வந்தா அது 145 வரைக்கும் வருதுன்றாங்க.
அவ்வளத்தையும் இதுவரைக்கும் இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஒரு சில நேரத்தில் நாடாளுமன்றத்தில் திருத்தும் போது ஏதோ ஒரு சில திருத்தம் மட்டும்தான் இருக்கும். இதை கூட்டிக் கொள்ளலாம், அதை வேணாம்னு விட்டிருக்கலாம். இது ஆங்கில காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்டம், அந்த சட்டத்தை நீக்கி விடுவோம், இல்லாட்டி புதிதாக ஒரு சட்டத்தை சேர்த்துக் கொள்வோம், இப்படிதான் இருந்திருக்கு. அதிக அளவுக்கான திருத்தம், சேர்த்தல், அழித்தல் எல்லாம் எந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தில். இவ்வளவு பெரிய திருத்தம் வேற எந்த சட்டத்திலையுமே அமையவே இல்லை. இதையெல்லாம் அமைத்துதான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாக, பூர்வக்குடி மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய வேலையை இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி மோசடி அரசாங்கம் செய்துள்ளது. இதற்கு ஊடால என்ன சொல்றாங்க, வக்ஃபு வாரியத்தினுடைய அந்த மேலாண்மை தீர்ப்பாயம் ஆணையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரும் முஸ்லீம் அல்லாதவர்கள் அவர்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒண்ணு. மாவட்ட அளவில் என்ன சொல்றாங்க, அதுல ரெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள் இணைக்கணும். ஆனா அதே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபுக்கு சொத்து கொடுக்க கூடாது அப்படின்னு ஒண்ணு வைக்கிறாங்க. முஸ்லீமுக்கு வந்து அந்த வக்ஃபுக்கு வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் சொத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய சட்டம். ஆனா அந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை நிர்வாகம் பண்றதுக்கு மட்டும் முஸ்லீம் அல்லாதவர் வேணுமா? அது எப்படி சரியா இருக்கும்? அவர் சரியா இருப்பாரா? இன்றைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு பேரை போடுறோம்னு வைங்க. யாரோ ஒரு ஆள் சொன்னாங்க, எச் ராஜா ஒரு ஆளையா, ரெண்டு பேர்ல எச் ராஜா ஒரு ஆளையா, இந்த பேராசிரியர்னு ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு திரிறாரு, அந்த ஆளையும் போடுறோம்னு வைங்க. என்ன ஆகும்? அந்த ரெண்டு பேரும் என்ன அந்த ஆலயத்தில் இருக்கும்போது இந்த சொத்து எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, இந்த மசூதி மேல எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, இது வக்ஃபு சொத்தே கிடையாது, அதனால இதை ஆய்வு பண்ணணும்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் அனுப்பினார்கள். இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த சொத்து வந்து வக்ஃபுக்கு சொந்தமானதா சொந்தம் இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கா? மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இருக்கா. மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு ஏதோ வேற வேலையே இல்லாத மாதிரி இந்த வேலையை அவங்கள பார்க்கணும்ன்றாங்க. அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? IAS படிச்சிருப்பாங்க, இந்தியாவை எப்படி நிர்வாகம் பண்றது, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை எப்படி நிர்வாகம் பண்ணணும், எப்படி அதற்கு தீர்வு காணணும். இப்ப புதுசா வந்து வக்ஃபு சொத்துக்களை அவங்களே நிர்வாகம் பண்ணி அவங்க பார்த்து ஒரு முறையீடு செய்து இந்த சொத்து வக்ஃபுக்கு சொந்தமா சொந்தம் இல்லையான்னு சொல்லிட்டா போதுமா? இல்லாட்டி அப்படி சொல்லிட்டா என்ன ஆகும்? சம்பந்தப்பட்ட வக்ஃபு சார்ந்தவர்கள் வருவாய் நீதிமன்றத்தை போய் அணுகணும், இல்லையா உரிமையியல் நீதிமன்றத்தை போய் அணுகணும், இல்லையா உயர் நீதிமன்றத்தை போய் அணுகி இது வக்ஃபு சொத்துங்க, இத்தனை வருஷ காலமா எங்க கிட்ட இருக்கு அப்படின்லாம் இவ்வளவு இது பண்ணணும். அப்ப இதுக்குள்ள எவ்வளவு சிக்கல் பண்றாங்க பாருங்க. இப்ப கூட மதுரையில ஒரு ஆள் போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கான், பிஜேபியை சேர்ந்தவன்.
அது முத வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்ற அரசு வழக்கறிஞரா மாத்தி போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பெருசா போஸ்டர் அடிச்சுன்னு என்ன பண்ணாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய பிஜேபி அரசு வழக்கறிஞரா. அப்ப இப்படி எல்லாம் போட்டா, இப்படி ஆளுகளை கொண்டு வந்து இங்க வக்ஃபு சொத்துக்குள்ளேயும் போட்டா ஏதாவது அந்த முஸ்லீம் மக்களுக்கு நல்லது கிடைக்குமா? இருக்கிற சொத்து பூரா நீதிமன்ற சிக்கல்ல தான் கிடக்கும். அதை எப்படி நம்ம தீர்க்க முடியும்? இப்படி சிக்கலானால் ஜேபி நட்டா சொல்வது போல் எப்படி ஏழை மக்களுக்கு அந்த வக்ஃபு வாரியத்துக்கு ஒரு ரெண்டு பேரை எச் ராஜாவையும் அந்த பேராசிரியரையும் போட்டா என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் பூரா வந்து என்ன ஆயிரும்? சட்ட சிக்கலா ஆயிரும். அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் நம்ம திங்கட்கிழமையும் போய் மனு கொடுத்து மனு கொடுத்து இந்த சொத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்க, இந்த சொத்து எங்களுக்குன்னு சொல்லி நீங்க ஒப்புதல் கொடுங்கன்னு சொல்லி ஏற்கனவே மனு நீதி நாள்ல வாங்குற மனுக்களுக்கு எதுக்குமே தீர்வு காண்றதே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாடு பூரா 38 மாவட்டத்திலும் திங்கட்கிழமை பூரா மனு கொடுக்குறாங்க மக்கள். ஒவ்வொரு மனுவுக்கு 800 ரூபாய் வரைக்கும் செலவாகுது அந்த மக்கள் கொடுக்கறதுக்கு. அன்றைக்கு ஒரு நாள் லீவு, அவங்களுடைய அந்த போக்குவரத்து செலவு, சாப்பாடு செலவு, டீ செலவு எல்லாம் பார்த்தா அந்த 800 ரூபா ஆகும் மனுவோட சேர்ந்து. ஒரு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் மனு கொடுப்பாங்க. அப்ப நாலெட்டா பார்த்துக்கோங்க, 32 லட்சம், 3,20,000 ரூபா வரும். ஒரு அப்ப 38 மாவட்டத்துக்கு எவ்வளவு செலவாகும்? ஒரு மனுக்கு கூட தீர்வு காண்பது என்பதே கிடையாது. இதுக்கு ஊடால இந்த மாதிரி வக்ஃபு சொத்துக்களை மீட்டு கொடுங்க அப்படின்னு போய் கலெக்டர்கிட்ட நம்ம போய் மனு கொடுத்தா அவங்க தீர்த்து கொடுத்துருவாங்களா? அவங்களுக்கு அதை பத்தியே தெரியாது. அவங்க உடனே என்ன செய்வாங்க, சம்பந்தப்பட்ட அந்த விஓவா தலையாரிவா இந்த சொத்து எங்க இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இப்படி சட்ட சிக்கலை உருவாக்கி அந்த சொத்துக்களை பூரா அபகரிக்கும் திட்டத்தோடு கொண்டு வந்ததுதான் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம். இது திருத்த சட்டம் என்பதே கிடையாது, இது ஒரு திருட்டு சட்டம். அதாவது RSS Modi கும்பல் திருடி கொள்வதற்காக கொண்டு வந்த இந்த சட்டம். அந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்று இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த பலர் என்ன செய்றாங்க, உச்ச நீதிமன்றத்தில் நாங்க மனு போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தர்காக்களுக்கோ பள்ளிவாசல்களுக்கோ இன்னும் சொல்ல போனால் கல்லறைகளுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு தான் வராது, அப்ப வேற எதுக்கோ வரும்னு அவங்க அதை சொல்ல மறுக்கிறாங்க. அப்படி கல்லறைகளுக்கெல்லாம் பிரச்சனை வராதுன்னு சொல்லும் போது மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் அந்த சரபோஜி அந்த நகர்ல என்ன பண்ணாங்க, ஏதோ முகலாய மன்னருடைய கல்லறையை தகர்த்தெறிய போனாங்க. அங்க மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்துச்சு. இப்ப இவங்க பூராமே இப்படி கல்லறைக்கு வந்துட்டாங்க, இப்ப மசூதிக்கு வந்துட்டாங்க, இப்படி கலவரம் பண்றது. அப்ப இவர்களை நாம் அனுமதிக்கலாமா? அனுமதிக்க கூடாது. இந்திய அரசமைப்பு சட்டம் நமக்கு எல்லாம் சொல்லுது, என்ன சொல்லுது? பேச்சுரிமை, எழுத்துரிமை, இது போன்ற கூடும் உரிமை, நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லும் உரிமை, சொத்து சேர்க்கும் உரிமை, இன்னும் சொல்ல போனால் இந்திய நிலவரைக்குள் நீங்கள் எங்கு வேண்டாலும் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் போய்க்கலாம், யாரும் அதை தடுக்க முடியாது. அதே நேரத்தில் சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்திற்கு உட்பட்டு நீங்கள் எவ்வளவு வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், என்ன வியாபாரம்னாலும் பார்க்கலாம் சொல்லி இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது. இன்னும் என்ன சொல்லுது? நீங்கள் எந்த மதத்தை வேணாலும் தழுவிக் கொள்ளலாம், அதற்கு தடை கிடையாது. எந்த உணவுனாலும் நீங்க சாப்பிட்டுக் கொள்ளலாம், இந்த உணவு தான் சாப்பிடணும், இதைத்தான் நீ சாப்பிடணும்னு சொல்லி யாரும் யாரையும் நிர்பந்திக்க கூடாது. அதே நேரத்தில் நீங்கள் எந்த மாதிரியான உடையையும் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி தான் உடை அணியணும், இப்படித்தான் அடையணும் என்றுதான் கிடையாது. எந்த மாதிரியாகவும் நீங்கள் உடை அணிந்து கொள்ளலாம். நீங்கள் ராஜாவேஷமாக உடை அணிந்து கொள்ளலாம், பிச்சைக்காரராக கூட உடை அணிந்து கொள்ளலாம். அதை பற்றியெல்லாம் நம்ம அரசு நமக்கு உரிமை, அந்த அரசமைப்பு சட்டம் நமக்கு பல்வேறு உரிமைகளை வழங்கியிருக்கு. இன்னும் என்ன அழுத்தமா என்ன சொல்லுது? நீ இந்திய குடிமகனாக உயிருள்ள மனிதனாக இருந்தால் மட்டும் பத்தாது, ஒவ்வொரு உரிமையையும் அனுபவிக்கக்கூடியவனா இருக்கணும். என்னது? பேச்சு உரிமை, சொத்து உரிமை, மதத்தை தழுவும் உரிமை, மதத்தை வழிபடும் உரிமை, இப்படி எல்லாம் எல்லா உரிமையோட நீ வாழணும். வெறும் உயிரோட 3 நேரம் சாப்பிட்டுக்கிட்டு உயிரோட மட்டும் இருந்தா பத்தாது, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. சொல்ல போனா RTI தகவல் அறியும் பெரிய சட்டத்தில் போட்டு கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்கு, தேர்தலில் போட்டியிடக்கூடிய உரிமை இருக்கு. இப்படி எல்லா உரிமையும் கொடுக்குது. அந்த உரிமையெல்லாம் பறிக்கக்கூடிய வேலையை தான் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய சமூக நீதியினுடைய குற்றச்சாட்டு. இப்பொழுது கூட என்ன பண்ணாங்க, இதே மதுரையில திருப்பரங்குன்றம் மலைக்கு ஒரு கமிட்டின்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க ஒரு கமிட்டியா. தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா சட்டவிரோதமா எத்தனையோ கல் குவாரி இயங்குகிறது. குவாரியை பாதுகாக்க ஒரு கமிட்டி போடலாம். ஆத்து மணலை இன்னும் களவாண்டுகிட்டே இருக்காங்க, அதுக்கு ஒரு கமிட்டி போடலாம் பாதுகாக்கிறது. வனத்தை அழித்து கொண்டே இருக்கிறார்கள், அதை பாதுகாக்கிறதுக்கு நாங்க பிஜேபியில ஒரு கமிட்டி போட்டிருக்கோம்னு போடலாம். ஆனா இவங்க எங்க போடுறாங்க? திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்கு கமிட்டியா. மலையை பாதுகாக்கிறதுக்குன்னா அது இயற்கையா அது பாட்டுக்கு இருக்கு. அந்த மலைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. நித்தம் அங்கிட்டு நாங்க போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருக்க, ஒரு தொந்தரவும் கிடையாது. இவங்க மலையை பாதுகாக்கிறாங்களா? சரி, அந்த மலையை பாதுகாக்கிறது ஏன் பழனி மலைக்கு பாதுகாப்பு கமிட்டி ஏன் போடல? திருத்தணி மலைக்கு பாதுகாப்பு கமிட்டி போட வேண்டியானா?
ஏன்னா அங்க வந்து பழனி மலையில வெறும் முருகன் மட்டும்தான். ஆனா திருப்பரங்குன்ற மலையில என்ன இருக்கு? சமணர்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம்களுடைய அந்த மசூதி இருக்கிறது, திருப்பரங்குன்றம் முருகன் இருக்கார். அப்ப இங்கதான் அவங்க பிரச்சனையை பண்ண முடியும் சொல்லி அந்த கமிட்டி ஒன்ன போட்டு மலையை பாதுகாக்கிறோம் சொல்லி பாதுகாக்கிற வேலையை மட்டும் செய்யாம கலவரம் பண்ற வேலையை உருவாக்கிட்டாங்க. மதுரை மக்களாகிய நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் நாங்கள் அதை முறியடித்துள்ளோம். திருப்பரங்குன்ற மக்கள் என்ன சொல்றாங்க? பேட்டியில கேட்டா, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க, யார் வேணாலும் இந்த மலைக்கு வரலாம் போகலாம், யார் வேணாலும் போகலாம், எங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. சம்பந்தம் இல்லாத எவனோ வந்து இன்னைக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றான். அதைத்தான் மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு? இங்கு யாரும் கடவுள்கள் எல்லாருமே சமமாக இருக்கிறார்கள், யாரோ ஒரு சில மனிதர்கள் தான் இது போன்ற பிரச்சனையை உருவாக்கிறார்கள். நீதிமன்றமே பயப்படுது. அது யாருன்னு சொல்றதுக்கு உயர் நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதிகளே பயந்தா என்ன செய்யறது? சில மனிதர்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்றது மாதிரி இவன் தான் நான் சொல்ல வேண்டியான குற்றவாளியை சொல்ல வேண்டியான அதை சொல்ல முடியல பாவம் நம்ம நீதிமன்றத்தில். சில மனிதர்கள் தான் இது போன்ற பிரச்சனையை உருவாக்கிறார்கள் அப்படின்னு. இப்ப கூட நம்ம கவர்னருக்கு கூட என்ன சொல்லுச்சு? உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. என்ன சொல்லுச்சு? இந்தியாவினுடைய சட்டங்கள் எல்லாம் மிக சரியாக இருக்கிறது, ஆனால் சரியாக இருந்தாலும் அந்த சட்டங்களை பயன்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் மோசமானவர்களாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு இதை சொல்லிடுச்சு. அப்ப மோசமானவங்க யாரை சொல்லணும்? பிஜேபி கும்பலை சொல்லணும், RSS கும்பலை சொல்லணும், மோடியை சொல்லணும், அமித்ஷாவை சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய கவர்னர் RN Ravi மோசமானவர், அவர் கையில இன்னைக்கு சிக்கியிருக்கு இந்த சட்டம் அப்படின்னு சொல்லணும்ல. அதையெல்லாம் சொல்லல. உச்ச நீதிமன்றமும் பயப்படுது. சட்டம் எல்லாம் சரியாக இருக்கிறது, ஆனால் மோசமானவர்களுடைய கையில் சிக்கியிருக்கிறது. அந்த மோசமானவர்கள் யாருன்னா இந்த கும்பல் தான். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டு வரக்கூடிய 2026க்கு தேர்தல் கூட்டணியை இப்பயே உருவாக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய விரோதமாகவும் சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாகவும் பல்வேறு கலவரங்களை உருவாக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறவர்களை நாம் கண்டிப்பாக தமிழ் மண்ணில் இருந்து அப்புறப்படுத்துவோம், அப்புறப்படுத்துவோம். அதே நேரத்தில் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை தமிழகம் முழுவதும் நாம் போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம், நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.